Welcome to seven is God channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வந்திருக்கோம்னா நாட்றம்பள்ளி தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கி போனதே வந்து பார்த்தீங்கன்னா லேட்டாக தான் போனோம். காலையில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு தான் இங்கேருந்தே கிளம்பணும். வழக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா காலைல ஆறு மணிக்கு விழா ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம போயிடுவோம், வீடியோ எடுத்து போட்டுருவோம் நோட்டிஃபிகேஷனாக. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு தான் கிளம்பணும். இங்கேருந்து ஒம்பது மணிக்கு தான் நாங்கள் போய் சேர்ந்தோம். அதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா விழாலாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் எம்எல்ஏ முன்னாள் அமைச்சர் வந்து அதிமுக முன்னாள் அமைச்சர் வந்து இருந்தார். திருப்பத்தூரில் ஃபேமஸான ஒரு எருது விடும் திருவிழா. கிட்டத்தட்ட இவங்க வந்து பார்த்திங்கன்னா இது ஐந்தாம் ஆண்டாக நான் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நடத்துகிறாங்க இந்த திருவிழாவை, எருது விடும் திருவிழாவை. இதற்காக வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த ஊரில் இருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஊர்லேருந்து வந்து இருந்தாங்க இந்த திரு எருது விடும் திருவிழா வந்து பார்க்குறதுக்கு. முதல் பரிசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரம் ரூபாய் வந்து பார்த்து கொடுத்தாங்க. இந்த அந்த எருதுகட்டுல வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஒரே மாடு தாங்க. அந்த சுற்று வட்டாரத்தில் நடந்த எல்லா எருதுகட்டு திருவிழாவிலையும் ஒரே மாடு தான் இப்போ முதல் பரிசை வந்து தட்டி சென்று இருக்கிறது. கள்ளத்துப்பட்டி கள்ளிராணின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த மாடு தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த சுற்று வட்டாரத்தில் நடந்த எல்லா திருவிழாக்கள்லையுமே அந்த எருது விடு திருவிழாக்களில் முதல் பரிசாக வந்து பார்த்திங்கன்னா தட்டி சென்று இருக்கிறது. தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு முறை வந்து பார்த்திங்கன்னா முதல் பரிசு பெற்று இருக்கிறது. அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு அவங்க வளர்த்துருப்பாங்க, ட்ரைனிங் பண்ணியிருப்பாங்கன்னு வந்து நீங்களே பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின் பண்ணதுனால தான் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா முதல் பரிசுலாம் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கிறதே ரொம்ப கஷ்டம். ஆனால் அது தொடர்ந்து அஞ்சு முறை வாங்குறதுலாம் ரொம்ப கஷ்டம். ஆனால் இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து அஞ்சு முறை வாங்கியிருக்கு. இப்போனா பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த மாடுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க நீங்களே பாருங்கள். கள்ளத்துப்பட்டி கள்ளிராணிக்குன்னு சொல்லிட்டு பெரிய ஒரு ரசிகர் பட்டாளமே வந்து பார்த்திங்கன்னா சேர்த்து வச்சிருக்கு. நம்ம TamilNadu டில் எப்படி விஜய் அஜித் ரசிகர்கள் எப்படி ஒரு தனக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளத்தை வச்சிருக்கிறாங்களோ அதே மாதிரி இந்த திருப்பத்தூர் மாவட்டத்தை கள்ளி கள்ளத்துப்பட்டி கள்ளிராணி வந்து பார்த்திங்கன்னா தனக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளத்தவே வச்சிருக்குங்க. அவ்வளோ பேர் வந்து வந்துருந்தாங்க. ஏன்னா இந்த மாடை பார்க்கறதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஊர்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா வந்துருந்தாங்க. நானே இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா கள்ளத்துப்பட்டி கள்ளிராணி நான் இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா நேர்லேயே வந்து பார்த்தேன். மைக்கில் அதன் பேரை சொன்னாலே விசில் சத்தம் சும்மா அனல் பறக்குதுங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரசிகர் பட்டாளத்தை சேர்த்து வச்சிருக்கு. ஒரு மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ ரசிகர் இருப்பது பார்ப்பதே வந்து பார்த்திங்கன்னா முதல் முறையாக நான் இன்றைக்கி தான் வந்து பார்த்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்களோட யூடியூப் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா லைவ் போட்டுருந்தோம் செவன் is கார்டில். முதல் பரிசு கள்ளத்துப்பட்டி கள்ளிராணியும், சூளமலை சாமுண்டீஸ்வரி இரண்டாம் பரிசையும், மூன்றாம் பரிசுன்னு பார்த்தீங்கன்னா பைபாஸ் மனோகரன் மகாராணியும், நான்காம் பரிசு திருப்பத்தூர் வரலாறு, வரலாறுக்கெல்லாம் வரலாறுங்க, அது மாடினுடைய பேரே வந்து பார்த்திங்கன்னா வரலாறு. ஐந்தாம் பரிசுன்னு பார்த்தீங்கன்னா அத்திகானூர் ராஜாதி ராஜா, ராஜாக்கெல்லாம் ராஜா, ராஜாதி ராஜா மாடு தான் வந்து பார்த்தீங்கன்னா அத்திகானூர் ஐந்தாம் பரிசு தட்டி சென்றது. ஆறாம் பரிசுன்னு பார்த்தீங்கன்னா பைபாஸ் தங்கராணி மாடியை வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். கள்ளிராணியும் சரி, திருப்பத்தூர் வரலாறு மாடும் சரி, பைபாஸ் தங்கராணியும் சரி, மூணு மாடியும் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் தான் இருக்கும். அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். ஆறாம் பரிசு வந்து பார்த்தீங்கன்னா பைபாஸ் தங்கராணி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் பரிசு தட்டி சென்றது.
காளை விட அனைத்து நண்பர்களும் வந்து பார்த்தீங்கன்னா நீ நீ முதல் பரிசு வாங்குவேன், நான் முதல் பரிசு வாங்கினான்னு சொல்லிட்டு போட்டி மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா மாடுகளை விட்டாங்க. எல்லா காளைகளும் வந்து பார்த்தீங்கன்னா பரிசு வாங்கணும்னு சொல்லிட்டு ஆர்வத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மாடு எடுத்துகிட்டு வந்து மாடு விடுறாங்க. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி தான் விஸ்வரூப வெற்றி. தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து நிச்சயம் பரிசு வாங்கும். தோல்வி தான் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியின் முதல் படி. நம்ம தோக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தோத்துக்கிட்டே இருப்போம்னுலாம் சொல்லிட்டு யாரும் நினைக்க வேண்டாம். ஜெயிக்கிறோம் ஒரு நாளைக்கு தோப்பான், தோக்குறவனும் ஒரு நாளைக்கு ஜெயிப்பான். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை. வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா மாறி மாறி தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நடக்குது. கண்டிப்பாக நம்ம தோத்துக்கிட்டே இருப்போம், நம்மளால் ஜெயிக்கவே முடியாதான்னு சொல்லிட்டுலாம் மனம் தளராமல் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. உங்கள் மாடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து அதிகப்படியான ட்ரைனிங் கொடுங்க. வந்துக்கிற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ப வெற்றி பிற்காலத்தில் அங்கங்கே நடக்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மாடும் பரிசு வாங்கணும்னு சொல்லிட்டு எங்கள் சேனல் சார்பாக சொல்கிறோம். நீங்கள் எந்த அளவுக்கு ட்ரைனிங் பண்ணுறீங்களோ, எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு ஊக்கம் தரீங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பரிசு வாங்கணும். பரிசு வாங்கணுன்ற எண்ணத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்களும் சொல்கிறோம். தனக்கென ஒரு வரலாறு உருவாக்குங்க, அது சரித்திரமாக மாற்றுங்க. சரித்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் இடம் பிடிக்க முடியாது. ஆனால் சரித்திரத்தில் இடம் பிடிக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த எந்த அளவுக்கு உழைப்பு போட முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உழைப்பை போடுங்க. எல்லா மாடுகளுமே வந்து பார்த்தீங்கன்னா தன் குழந்தைய போல தான் எல்லாருமே வளர்க்குறோம். அதுக்கு ஒரு சின்ன ஒரு அடிபட்டாலுமே வந்து பார்த்தீங்கன்னா மாடு வளர்க்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா மனசு தாங்காது. ஆனால் இங்கே வரக்கூடிய அதாவது மந்தையில் இருக்கக்கூடியவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை வந்து தான் பார்த்தீங்கன்னா பட்டு பட்டுன்னு அடிக்கிறாங்க. அப்படி அடிக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஆனால் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுக்காருக்கு அதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே எவ்வளோ கஷ்டமாக தெரியுமா இருக்கும். அதனால் தயவுசெய்து யாரும் மாடெல்லாம் அடிக்கக்கூடாது. வேடிக்கை பாருங்கள், ரசிங்க, கைத்தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க, மோட்டிவேஷன் பண்ணுங்கள். மோட்டிவேட் பண்ணுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஊக்கம் கொடுத்த மாதிரி இருக்கும். மாட்டுக்காருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாட்டை வந்து பற்றி பாராட்டி பேசுகிறாங்களே, கை தட்டுறாங்களே, விசில் அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா உற்சாகமாக இருக்கும். அவர் இன்னும் எஃபர்ட் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு என்ன ட்ரைனிங் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு பண்ணுவார். தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு உங்களுக்கும் சக்ஸஸ் கிடைக்கும். தோல்வி தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முதல் படியே. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஒரு பேரும் வரலாற்றில் நிற்கும். உங்கள் மாடு வந்து பார்த்தீங்கன்னா பரிசு கண்டிப்பாக வந்து வாங்கும். முயலும் ஒரு நாள் தோற்கும், ஆமையும் ஒரு நாள் வெல்லும். ஏன் இதை சொல்கிறேன்னா, நம்ம நமக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயிச்சிட்டே இருன்ற கர்வம் மட்டும் என்றைக்கும் யாருக்குள்ளேயும் வரக்கூடாது. தோல்வியை சந்திக்கிறோம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தோல்வி தள்ளிவிட்டே இருக்கோம்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள அந்த மன தாழ்வு மனப்பான்மையும் வரக்கூடாது. நாம் ஜெயிச்சு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைங்க. கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எங்கள் சேனலோட நேம் பார்த்தீங்கன்னா seven is God. இத்துடன் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் குமரேசன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மறக்காமல் எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் சேனலோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா seven is God.